ட்ரெய்லரை பார்த்துட்டு நான் ஒரு ரிவ்யூ மாதிரி பேசியிருந்தேன். அதாவது இந்த படம் வந்து வேறு லெவலில் ஃபெயில் ஆகுமா இல்லை சக்ஸஸ் ஆகுமா அப்படின்ட்டு. ஃபெயில் தான் ஆகும் போல இருக்குது. பேரெல்லாம் பயங்கரமான பேர் தான், போர் அப்படின்ட்டு. இதை வந்து இந்த பேரை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது எனக்கு இந்த படத்தை பார்த்த போது. என்னென்னமோ பண்ணோன்ட்டு, அதாவது லாஜிக் இல்லாமல் ஒரு படம் எடுத்து வைக்கிறதுன்னா இப்போ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை பார்த்து தான் கற்றுக்கணும் போல இருக்குது. போர் படத்தில் வந்து லாஜிக் இல்லாத விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். காளிதாஸ் ஜெயராம் அவர் வந்து ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுன்றாங்க. அவர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விக்ரம் படத்தில் போலீஸ் ஆஃபீஸராக வருவார். ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு போலீஸ் ஆஃபீஸராக வர வர யாராவது ஒத்துப்பாங்களா? பார்க்குற மக்கள் டூ கே கிட்ஸாக இருந்தாலும் ஃபோர் கே கிட்ஸாக இருந்தாலும் பார்க்குறவனுக்கு ஒரு ஐக்யூன்னு ஒன்று இருக்குல்ல, பார்க்குறவனுக்கு ஒரு மூளைன்னு ஒன்று இருக்குல்ல, இல்லை உங்கள் பிரெயினை வச்சு நாங்கள் பார்க்கணுமா? அதுதான் எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது கேட்க தோணும். அர்ஜுன் தாஸ் இருக்காரு, சரி ஏதோ நல்ல ரோல் தான் அவர் சூஸ் பண்ணுவார் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அவரும் வந்து இந்த குழிக்குள்ளே எப்படி விழுந்தாருன்னு தெரியல. அவரும் வந்து இதில் எப்படி இன்வால்வ் ஆனார், இந்த மாதிரி ஒரு கதைக்கு எப்படி ஒத்துக்கினார், இல்லை அவ்வளோ பெரிய பேமெண்ட் கொடுத்தாங்களா? பிஜாய் நம்பியார் வந்து நல்ல ஒரு ஃபில்ம் மேக்கிங் பண்ணக்கூடிய ஆள் தான். அவர் வந்து மணிரத்னம் சாருடைய அசிஸ்டண்ட்டெல்லாம் இருந்திருக்காரு. அது வந்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கேரக்டர்ஸ் வர்றதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தோணும். அதாவது ஒரு ஒரு காலேஜ் சீக்வன்ஸ் அது இதெல்லாம் வந்து பெரிய ஒரு கூட்டத்தை வச்சு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அந்த கூட்டம் மட்டுமே படத்தில் இருக்குதுன்னும் போது, வேறு ஒன்றும் இல்லைன்னும் போது நம்மளுக்கு அதை அந்த படம் வந்து ஒரு டிசப்பாயிண்டிங்காக தான் இருக்குது. அதாவது ஒரு காலேஜ்னால் ஃபுல்லாக ட்ரக்ஸு, இந்த பொண்ணு வந்து பொண்ணை லவ் பண்ணுது, ஆம்பளை வந்து பொண்ணை லவ் பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான், பிரேக்கப் ஆகுது, அந்த பொண்ணு பொண்ணுக்குள்ளே பிரேக்கப் ஆகுது, இப்படியான விஷயங்களை ஒரு இங்கிலீஷ் படத்தில் சொன்னால் வேணால் ஒத்துக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் வந்து பிஜாய் நம்பியார் என்ன யோசிச்சு இந்த படத்தை எடுத்தாருன்னு தெரியல. போர் அப்படின்ற அந்த டைட்டில் உண்மையிலேயே ஒரு வேஸ்ட் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதாவது சண்டை சண்டை சண்டை, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சின்ன வயசுலேருந்தே ஒரு பகை இருக்குது அப்படின்றது அதை பற்றி எதுவுமே பேச்சே இல்லை. அதை வந்து என்னதான் என்னதான் காரணம் அப்படின்றத நமக்கு சின்னதாக காட்டியிருந்தால் கூட ஏதோ புரிஞ்சுக்கின்னு நம்ம ஒரு சந்தோஷப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று காட்டினாங்களேப்பா அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் ரெகுலர் ஃபார்முலா யூஸ் பண்ணிடலாம், நம்ம வந்து ஜாதி பிரச்சனையை கொண்டு வந்துடலாம், காலேஜில் இருக்கிற ட்ரக்ஸ் பிரச்சனையை கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எதையுமே ஒழுங்காக கொண்டு வராமல் மேலாக்கமாக இதெல்லாம் இப்படி தான் இருக்குதுன்ற மாதிரி காட்டுறது வந்து மக்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஒத்துப்பாங்கன்னு எனக்கு பர்சனலாக பிடிக்கல. மக்கள் வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவங்கவுங்க பார்த்து அவங்கவுங்க அதை வந்து புரிஞ்சிக்க வேண்டியது அவங்கவுங்களுடைய உரிமை, கடமை. ஆனால் இப்படியெல்லாம் படம் எடுத்து காளிதாஸ் ஜெயராம் வந்து ஏற்கனவே அவுட்டான ஒரு ஹீரோ தான். ஏன்னா அவர் வந்து சைல்டு ஆர்டிஸ்ட் வேறு, ஒரு பெரிய பணக்கார அப்பா, அவர் பெரிய ஒரு நடிகருடைய பிள்ளையாக வந்ததுனால அவர் மேலே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ரொம்ப ஒன்றும் அவர் பெர்ஃபார்ம் பண்ணலன்றதுனால அவர் அவ்வளோ ஒன்றும் இது வரைக்கும் அவருக்கு பெரிய ஒரு பிரேக் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அர்ஜுன் தாஸ் அப்படி கிடையாது. அர்ஜுன் தாஸுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இடம் எங்கடா இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது இந்த படத்தை பார்த்தா.